Tamil வணக்கம். கிரீன்லாந்து பிரச்சனை டென்மார்க்கினுடைய ஜப்பானுக்கான தூதுவரும் இந்தியாவிற்கான தூதுவராகவும் இருந்த ராஜதந்திர நிபுணரனுடைய புதிய தகவல்கள் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஊட்டுவதாக இருக்கின்றது. அவைகள் அனைத்தும் அழகுபட தொகுத்து உங்களுக்கு தரப்படுகின்றன. இந்த ஆக்கத்தில் பொதிந்திருக்கின்ற கருப்பொருட்கள் என்ன? முதலாவது, கிரீன்லாந்தில் இருந்து சீனாவை அப்புறப்படுத்த வேண்டும். அதுவரை அமெரிக்க அதிபரினால் நிம்மதியாக வெள்ளை மாளிகையில் உறங்க முடியாது. இது முதல் சிக்கல். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலா நாட்டினுடைய கடத்தப்பட்ட நிக்கோலஸ் மடுரோ போலவே நினைக்கின்றார். அவர் தேர்தலை நடத்தாமல் பதவியில் இருப்பவர் என்பதனால் அவரையும் கைகழுவி விட டொனால்ட் ட்ரம்ப் தயார். சீனாவை விரட்டி அடித்தாலும் ரஷ்யாவை விரட்டி அடிக்க முடியாது. அவர்கள் அருகில் இருக்கின்றார்கள். என்ன செய்ய போகின்றார்கள்? நேட்டோ உடைந்து சிதறும் வரை ரஷ்ய அதிபர் போரை நிறுத்த மாட்டார். போர் நீடித்தால் மறுபுறம் ஐரோப்பா ஏழையாக மாறும். எனவே இப்பொழுது அமெரிக்காவை பகைப்பதற்கான நேரம் அல்ல. அமெரிக்காவுடன் மேலும் சில காலம் இந்த உறவை தொடர வேண்டும். ஏனென்றால் நேட்டோவை உடையாமல் காப்பாற்றுவதற்கு அது அவசியம். அமெரிக்கா நேட்டோ ஐரோப்பாவில் இருக்கக்கூடாது. சீனாவுடன் வர இருக்கின்ற சிக்கலில் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தங்களுடைய கவனத்தை பசிபிக் நோக்கி திருப்பினால் நேட்டோவை வாழவிடும் என்பது நிலை. கிரீன்லாந்தை ஆதாரமாக வைத்து நேட்டோவை உடைத்து தகர்ப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கின்றார். இது ஐரோப்பாவை அழிக்கும் செயல். அதை தடுக்கும் வரை அமெரிக்காவை பகைக்க கூடாது. இந்த ராஜதந்திர விவகாரத்தினுடைய உள்ளடக்கங்கள், காரணங்கள் என்ன? இந்த ஆக்கத்தை பொறுமையுடன் பார்ப்பீர்களாக இருந்தால் பல விடயங்களை அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது அமெரிக்கா கிரீன்லாந்து வந்தால் டென்மார்க் துப்பாக்கியால் சுடும் என்று பிழையான முறையில் நடைபெறுகின்ற ஆய்வுகள் எல்லாவற்றையும் தாண்டி உண்மைகளை அறிவதற்கு இது துணையாக அமையலாம். அமெரிக்காவை பொறுத்தவரையில் சீனாவை கிரீன்லாந்தில் இருந்து முற்றாக வெளியேற்ற வேண்டும் என்று விரும்புகின்றது. சீனா தனக்கு பக்கத்தில் அதிகாரமுள்ள ஒன்றாக கிரீன்லாந்தில் இருப்பதை அமெரிக்கா விரும்பவில்லை. ஆனால் கிரீன்லாண்டினுடைய உள்ளக கட்டமைப்புகளில் சீனாவினுடைய முதலீடுகள் கணிசமான அளவு இறங்கிவிட்டன. இதற்கு மேலும் விடுவார்களாக இருந்தால் அது மிக ஆபத்தான இடத்தை அடைந்துவிடும். ஆகவே கிரீன்லாந்தை கைப்பற்ற வேண்டும். கிரீன்லாந்தை கைப்பற்றாமல் அமெரிக்காவினுடைய இராணுவத்தை கொண்டு வருவதனால் எதுவும் செய்ய முடியாது. கிரீன்லாந்தில் இருக்கின்ற ஒரு சில ஆயிரம் பேரும் டென்மார்க்கில் இருக்கின்ற ஒரு சில லட்சம் பேர்களையும் கொண்ட இருவராலும் சீனா, ரஷ்யா என்கின்ற வல்லரசுகளை தடுக்க முடியாது. ஆகவே கிரீன்லாந்து அமெரிக்காவிடம் சொந்தமாக வர வேண்டும் என்பதும் எதிர்காலத்தில் வர இருக்கின்ற உலகத்தின் மாபெரும் சிக்கல் ஒன்று இருக்கின்றது. அதை என்று பேச முடியாது. பேசினால் மற்றவர்களுக்கு விளங்கவும் விளங்காது. ஆகவே இதை தர வேண்டும் என்பது கொள்கை வகுப்பின் அடிப்படையில் அமெரிக்க அதிபரனுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதை ஐரோப்பிய நாடுகள் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை பிடிப்பதற்கான முக்கிய காரணங்கள் பல இருக்கின்றன. முதலாவது, டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், கிரீன்லாந்தை தான் பொறுப்பெடுக்காவிட்டால் சீனாவும் ரஷ்யாவும் அதை பொறுப்படுத்திவிடும், அதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் தான் இப்பொழுது களமிறங்க வேண்டும் என்று கூறுகின்றார். இதற்கு நேற்று அவர் எடுத்து வைத்திருக்கின்ற உதாரணம், கிரீன்லாண்டினுடைய அமைச்சராக இருந்த விவியன் மோட்ஸ்ஃபெல்ட் ஐரோப்பிய ஒன்றியம் கிரீன்லாண்டில் முதலீடு செய்யாமல் இருக்குமாக இருந்தால் இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்றுதான் அது தாமதமாக இருந்தது, நாங்கள் சீனாவை வரவழைப்போம் என்றும் சீனாவிற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்று கிரீன்லாண்டினுடைய அபிவிருத்திக்கான அமைச்சரகம் கூறியிருந்தது. இந்த விவகாரம் இப்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஆகவேதான் டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக சொல்லுகின்றார், சீனாவும் ரஷ்யாவும் கிரீன்லாண்டில் குடியேறி தமக்கு பக்கத்தில் இருப்பது தமக்கு ஆபத்து, எதிர்காலத்தில் ஒரு போரில் அணுகுண்டு ஏவுகணைகள் வருமாக இருந்தால் அதை தடுக்கின்ற மையமாக கிரீன்லாந்து தான் இருக்க வேண்டும், அதை ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் ஒப்படைப்போமாக இருந்தால் அந்த பலத்தையும் அமெரிக்கா இழந்துவிடும், இதனால் கட்டை விரலை இழந்த ஏகலைவன் போல அது ஆகிவிடும். கிரீன்லாந்து அத்லாந்திக் சமுத்திரத்தில் ஒரு கட்டை விரலை போல இருக்கின்றது, அதை சீனாவும் ரஷ்யாவும் வெட்டி எடுக்க அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த விவகாரத்தில் ராஜதந்திர நிபுணர் ஜப்பானிய தூதுவராகவும் இந்திய தூதுவராகவும் இருந்த ஃப்ரைடி ஸ்வேனா, இவருக்கு ஆசிய தலைவர்களினுடைய மன உணர்வுகள் தெரியும், அதை அடிப்படையாக வைத்து இவர் இந்த கருத்தை கூறுகின்றார். சீனாவை கிரீன்லாந்தில் இருந்து வெளியேற்ற வேண்டும், இல்லையேல் இந்த பிரச்சனை மேலும் மேலும் உச்சமடையும் என்றே அவர் குறிப்பிடுகின்றார். கிரீன்லாந்தில் சீனாவை எப்படி கையாள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு தெளிவான திட்டம் இருக்கின்றது. அந்த திட்டத்தை அவரை விட மற்றவர்களினால் அமுல்படுத்த முடியாது, அதற்குரிய பலம் மற்றவர்களிடம் இல்லை. கிரீன்லாண்டினுடைய அபிவிருத்திக்கு டொனால்ட் ட்ரம்ப் தானே முழுமையான முதலீடு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். ஆனால் சீனாவை விரட்டி அடித்தாலும் ரஷ்யாவினுடைய நெருக்கடியை அவரினால் சமாளிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். ரஷ்யாவை பொறுத்தவரையில் கிரீன்லாந்து விவகாரம் மட்டுமல்ல, பசிபிக்கில் வர இருக்கின்ற தைவான் பிரச்சனை தொடங்கி அனைத்து விவகாரங்களிலும் என்னதான் செய்யலாம் என்பதற்கு மேற்கு நாடுகளை பலவீனப்படுத்தாமல் விடுவோமாக இருந்தால் ரஷ்யா சீனா இந்த விவகாரத்தில் தாக்கு பிடிக்காது என்று கருதுகின்றார். இதனால் நேட்டோவை தோற்கடிக்கும் வரை ரஷ்ய அதிபரனுடைய போர் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் நேட்டோவை இருக்க விடமாட்டார். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இப்பொழுது நேட்டோவுடன் போர் புரிய வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலையில் தான் ரஷ்ய அதிகார வர்க்கம் காத்து கொண்டிருக்கின்றது. இதனால் நேட்டோவினுடைய விரிவாக்கம் நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் உக்ரைன் போரை ஆதாரமாக வைத்து நேட்டோ ஸ்வீடன், பின்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளையும் தன்னோடு புதிதாக சேர்த்து கொண்டது. இந்த இரண்டு நாடுகளும் ரஷ்யாவிற்கு பக்கத்தில் இருக்கின்றன. எனவே நேட்டோ தகரும் வரை புட்டின் உறங்கப் போவது இல்லை, போரை நிறுத்தப் போவதும் இல்லை. போர் நீண்ட காலம் நீடிக்குமாக இருந்தால் ஐரோப்பா வறுமை நிலையை அடையும். அந்த வறுமை நிலை ஐரோப்பாவை களைப்படைய செய்யும் என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் ஐரோப்பாவை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபர் அவதூறான வார்த்தைகளை பேசினாலும் ஐரோப்பிய தலைவர்கள் உதவாக்கரைகள் என்று அமெரிக்க உப அதிபர் JD vans பேசினாலும் கூட மௌனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்காவை ஐரோப்பா கைவிடுவதற்கு இது பொருத்தமான காலம் அல்ல. மேலும் சில காலம் காத்திருக்க வேண்டும். இல்லையேல் பிரச்சனை சிக்கலாக மாறிவிடும். நேட்டோ உடையுமாக இருந்தால் ஒரு பெட்ரோல் மேக்ஸினுடைய மேண்டில் உடைந்தது போல விவகாரம் ஆகிவிடும் என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியது சரிதான். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் போகின்ற பாதை கிரீன்லாந்தை ஆதாரமாக வைத்து அவர் நேட்டோவையும் உடைப்பதற்குத்தான் பார்க்கின்றார். எனவே கிரீன்லாந்து விவகாரத்தில் உச்சக்கட்டம் அடைந்து டொனால்ட் ட்ரம்புடன் பெரும் முறுகலையும் முறிவையும் ஏற்படுத்தி நேட்டோவை உடைத்து விடுவோமாக இருந்தால் ஐரோப்பாவிற்கு பெரு நஷ்டமாகவும் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் பெரும் லாபமாகவும் அது அமைந்துவிடும். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த தவறான காரியங்கள் வெற்றி பெறாமல் தடுப்பதாக இருந்தால் அமெரிக்காவை விட்டு வெளியே வராமல் இருக்க வேண்டும். டொனால்ட் ட்ரம்பை பயமுறுத்தவோ திருத்தவோ முடியாது. அவர் இதே பாதையில் தான் செல்வார் என்பதனால் அவரை விட்டு விலகுவதன் மூலம் அவர் திருந்த போவது இல்லை. இதுதான் அவருடைய பிரச்சனை. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கியை எப்படி பார்க்கின்றார் என்றால் அவரை வெனிசுலாவில் நாடு கடத்தப்பட்ட நிக்கோலஸ் மடுரோவை போலவே பார்க்கின்றார். ஏனென்றால் தேர்தல் நடத்த வேண்டிய காலம் முடிவடைந்தும் செலன்ஸ்கி தொடர்ந்தும் போரை காட்டி பதவியில் இருக்கின்றார். ஆகவே சட்டபூர்வமான அதிகாரம் உள்ள அதிபர் அல்ல அவர். நிக்கோலஸ் மடுரோவை போல தேர்தலில் வெற்றி பெறாமல் தோல்வியடைந்த தேர்தலில் தனக்கே வெற்றி என்று அவர் அதிகார கட்டிலில் இருந்தபடியால் அவரை தூக்கி இருக்கின்றோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதே நிலைதான் செலன்ஸ்கிக்கும் இருப்பதனால் உக்ரைன் விவகாரத்தில் அவர் செலன்ஸ்கியினுடைய நிர்வாகத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய கோரிக்கைக்கு இணங்கத்தான் போகின்றார். இந்த விவகாரங்கள் எல்லாவற்றையும் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றார் ரஷ்ய அதிபர் புட்டின். அதனால் தான் அவர் போரை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றார். இந்த போர் தொடர்ந்து கொண்டு இருக்கும் வரைதான் அவருடைய கனவுகள் நிறைவேறிக் கொண்டிருக்கும். போரை அவர் நிறுத்துவாராக இருந்தால் ரஷ்ய அதிபரனுடைய கனவுகள் ரிவர்ஸில் பின்பக்கமாக சென்று அவருடைய கதிரைக்கே ஆபத்தாக மாறிவிடும். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இந்த வழியில் செல்வாராக இருந்தால் கடைசி முடிவு நேட்டோ உடைந்து சிதறும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார். எனவேதான் கிரீன்லாந்தை வைத்து தன்மான பிரச்சனையை தூண்டிவிட்டு நேட்டோவை உடைப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கைகளை தடுக்க வேண்டுமாக இருந்தால் புத்தி சாதுரியமாகவே நடக்க வேண்டும், இதற்காகவே நாங்கள் செயற்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே கிரீன்லாந்து விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பக்கமாகவே பார்வையை திருப்ப வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். கிரீன்லாந்தில் சீனாவினுடைய வரவை தடுப்பதற்கு அமெரிக்க அதிபர் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகின்றார். தன்னுடைய மகனை கூட சமீபத்தில் கிரீன்லாந்து அனுப்பி சீனாவினுடைய ஆதிக்கம் வேண்டாம் என்று அவர் கூறியிருக்கின்றார். கிரீன்லாந்தில் ஏராளமான கனிம வளங்கள் உண்டு. அதை சீனா கைப்பற்றுமாக இருந்தால் சீனா உலகின் முதலிடத்திற்கு சகல வழிகளிலும் வந்து சேர்ந்துவிடும். அதை தடுத்தாக வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு இருக்கின்றது. நேட்டோ அமைப்பு சீனாவை நோக்கி இனி தன்னுடைய பார்வையை திருப்ப வேண்டும். தைவானில் வர இருக்கின்ற போரில் நேட்டோ பசிபிக் பிராந்தியத்திற்கு நகர வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பம். ஆனால் சீனாவுடன் இருக்கும் வர்த்தகத்தால் ஐரோப்பா அதற்கு இணங்காது. இதை வைத்து அவர் பேரம் பேச போகின்றார் என்பது அடுத்த பிரச்சனை. அதேவேளை சீனாவுடன் சேர்ந்து ஆராய்ச்சிகளையும் வளங்களையும் பகிர்ந்து கொண்டால் என்ன என்ற கேள்விக்கு சீனாவை உள்ளே விடுவது ஆபத்தானது என்று மற்ற நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனாவுடன் சேர்ந்து வேலை செய்வது மிக மிக ஆபத்தானது என்ற கருத்தை ஐரோப்பாவில் பலரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார். சீனாவினுடைய ஒரு கப்பல் வந்தாலும் அதை அமெரிக்கா சந்தேகத்துடனேயே பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேக வியாதி அமெரிக்காவிற்கு வந்துவிட்டது. சந்தேகம் வந்தால் அதை தீர்க்க முடியாது. எல்லா செயல்களையுமே அவர்கள் சந்தேகமாகவே பார்ப்பார்கள். இது கணவன் மனைவி சந்தேக விவகாரம் போல தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை கிரீன்லாந்தை எடுத்துக்கொண்டால் கிரீன்லாண்டினுடைய நிர்வாகம் டென்மார்க்கினுடைய நிர்வாகத்தை தூக்கி எறிந்து தானாகவே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. டென்மார்க்கை பொறுத்தவரையில் கிரீன்லாந்தை அமெரிக்காவிடமிருந்து காப்பாற்றுவதை விட, ரஷ்யா சீனாவிடமிருந்து காப்பாற்றுவதை விட, கிரீன்லாந்தில் சுதந்திரம் கேட்டுக் கொண்டிருக்கின்ற கிரீன்லாந்து தலைவர்களிடமிருந்து கிரீன்லாந்தை காப்பாற்றவே முடியாத நிலையில் டென்மார்க்கிற்கு பலத்த அழுத்தங்கள் இருக்கின்றது. இது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய நிலப்பரப்பை பெரிதாக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். அதற்கு அவருக்கு கிரீன்லாந்து தேவைப்படுகின்றது. இது இப்பொழுது சாதாரண நோய் போல பேசப்படுகின்றது. இந்த இடத்தில் இருந்து பெரும் பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வரக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் இதை குறிவைக்கின்றார். இதுவரை காலமும் பனிப்பாளமாக உறைந்து கிடந்த வட துருவம் இப்பொழுது பனிப்பாளங்கள் உருகி சலசலவென ஓடும் ஓடை நீராக மாறிக்கொண்டிருக்கின்றது. உலக வர்த்தகத்தின் புதிய ஜுனிக்கான இடமாக மாறுகின்றது. இந்த இடத்தை அமெரிக்கா கைப்பற்ற விரும்புகின்றது. இதனால் தான் அமெரிக்கா கிரீன்லாந்து மீது நாட்டமும் கொள்கின்றது. இந்த கனவுகளெல்லாம் இருக்க சீனாவினுடைய பேராசைக்கு இடம் கொடுக்காமல் சீனாவை தடுக்க பல முயற்சிகள் அவசியமாக இருக்கின்றது. இந்த முயற்சிகளையும் இந்த நிகழ்ச்சி திட்டத்தையும் அமெரிக்கா கைவிடுமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு எதுவும் இல்லாமல் அமெரிக்கா பின்தங்கி போய்விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அமெரிக்கா பின்தங்கி போகுமாக இருந்தால் இப்பொழுது அமெரிக்காவுடன் பேசுகின்றவர்கள் எல்லாம் கைகொட்டி சிரிப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டார்கள். எனவேதான் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை கொண்டு நடத்துவதற்கும் எதிர்காலத்தில் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் இது அவசியம் என்கின்றார். அவருடைய கருத்தையும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று இந்த ராஜதந்திர கட்டுரை கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.